ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுக்கு வந்து சின்ன வயசில் நிறைய ஆசைகள் இருக்கும். அதே மாதிரி எனக்கு ட்ரெயின் பார்த்தாலே ட்ரெயினில் போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த ஆசை வந்து சின்ன வயசில் அதிகமாக நிறைவேறலைனாலும் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வீட்லேருந்து அம்மா வீட்டுக்கு அதிகமாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஸ்காட்லாண்ட் வந்ததுக்கப்புறமும் அதிகமாக ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே உள்ள லோக்கல் ட்ரெயின் ஸ்டேஷன். இங்கே வந்து சின்ன ஸ்டேஷன் அப்படின்றதுனால நம்ம செல்ஃபாக தான் டிக்கெட்லாம் எடுத்துக்கணும். இது வந்து டிக்கெட் மிஷின். இங்கே வந்து மோஸ்ட்லி எல்லா ஸ்டேஷன்ஸுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், ரொம்பவும் சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம ட்ரெயின் ட்ராக் இல்லைனா இறங்கவே முடியாது. இங்கே எல்லா ஸ்டேஷன்லையுமே வந்து இந்த ஃபஸ்ட் எய்ட் கிட் இருக்கும். அப்புறம் இது வந்து கிரிட் சால்ட். இந்த கிரிட் சால்ட் வந்து ஸ்னோ டைமில் வந்து தரை வழுக்காமல் இருக்கிறதுக்காக இந்த சால்ட்டை வந்து தூவி விடுவாங்க. மோஸ்ட்லி ட்ரெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின் தான். அப்புறம் இந்த எல்லோ லைனை விட்டு நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா தௌசண்ட் பவுண்ட் ஃபைன் கட்டணும். சர்வேலன்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம ஊர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிவிட்டு இந்த ஊர் ட்ரெயின் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நிறைய புதுசாக இருந்துச்சு. ட்ரெயின் வந்தோடனே நம்ம தான் வந்து செல்ஃபாக ஓப்பன் பண்ணிக்கணும். ட்ரெயின் ஸ்டேஷனில் ஃபைவ் மினிட்ஸ் தான் நிற்கும். இங்கே எல்லா காமன் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா வயசானவங்களுக்கு, குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கவங்களுக்குலாம் வந்து ப்ரையாரிட்டியாக வந்து சீட் இருக்கும், இடமும் ஒதுக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சீட் இருந்துச்சுன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி விட்டு கொடுத்துருவாங்க. டாய்லெட்ஸ் வந்து எல்லா ட்ரெயின்லேயுமே இருக்கும். மோர் ஓவர் க்ளீனாக தான் இருக்கும். அதே மாதிரி ட்ரெயின் டிக்கெட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ணி தான் ஆகணும். ஒன்று நம்ம உள்ளே வரும்போது ஸ்கேன் பண்ணணும், இல்லை வெளியில் போகும்போது ஸ்கேன் பண்ணணும். ஸோ நாங்கள் உள்ளே வரும்போது எங்களுக்கு ஸ்கேன் பண்ண தேவையில்லை. இப்போ நாங்கள் வெளில போகும்போது ஸ்கேன் பண்ணணும். என் பையன் வந்து பன்னெண்டு வயசுக்கு சின்ன பையனாக இருக்கிறதுனால அவனை நான் தான் வந்து கூட்டிகிட்டு போகணும். அதனால நாங்கள் இந்த கேட் வழியாக தான் போய் ஆகணும். அஞ்சு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட் தேவையில்லை. பன்னெண்டு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்கணும். ஆனால் அப்பா அம்மா கூட தான் போகணும், அப்போ தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி க்ரீன் பார் போட்டிருக்காங்கல்ல, இங்கே வந்து நம்ம சைக்கிள் நிறுத்திக்கலாம். இங்கே ட்ரெயினில் கூட சைக்கிள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த இடத்துல வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு ப்ராம் வச்சுருக்கவங்கலாம் வந்து அங்கே வந்து நிறுத்திப்பாங்க. ட்ரெயின்குள்ளேயுமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஆனால் வந்து விண்டோஸ் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, டாப் விண்டோ மட்டும்தான் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் நிறுத்திப்பாங்க. அப்புறம் வந்து சூட்கேஸ் லக்கேஜ்லாம் வச்சுக்கலாம். இந்த ட்ரெயின் ட்ராவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதை விட பெஸ்ட்டான ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பாய்.